ஜெய் தமிழா பென்சிங் வேலி கம்பெனி தயாரிக்கிற கம்பெனிக்கு வந்திருக்கிறோம். இவங்க வந்து இதில் வந்து ஒரு ஏழு அடி, பத்து அடி, அஞ்சு அடி இந்த மாதிரி இதெல்லாம் தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனியில் எப்படி இந்த கம்பிகள்லாம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்க போகிறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இது முள்வேலி. இந்த ஏக்கர் கணக்கில் கணக்கில் இடம் வாங்கி சுற்றி யாரும் உள்ளே போயிடக்கூடாது, நம்ம இடத்த சேஃபாக வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி முள்வேலி கம்பி அமைச்சிக்கலாம் வச்சுக்கலாம். இவங்க வந்து கிலோவே வந்து நூறுரூவாய்க்கு தாங்க கொடுக்குறாங்க. பெர் கேஜி வந்து நூறுரூவாய்க்கு. இது எல்லாமே இவங்க கம்பெனியில் ஓன் ப்ராடக்ட். மொத்தமாக எல்லாத்தையும் இதை வாங்கி ஓன் ப்ராடக்டாக இவங்களே manufacture பண்ணுறாங்க. இதில் வந்து சைஸ் வாரியாக இருக்குது. இது வந்து நூறு அடி லென்த் வரும். இதே இதில் இந்த டைமண்ட் இருக்கு பாருங்க, இந்த டைமண்ட் சைஸ் இருக்கா, இந்த டைமண்ட் சைஸ் இது வந்து உங்களுக்கு இது பெருசாக இருக்குது, இது ஒரு கை போயிருது அப்படின்னா இந்த கை போகாத அளவுக்கு வேணும், எனக்கு சின்ன சைஸ் வேணுங்க, இதில் ஒரு எலிலாம் வந்துடுது, பெருசாலி வந்துடுது, இல்லை கோழி குஞ்சு வெளியே போயிடுது, உள்ளே வந்துடுது அப்படின்னா இந்த டைமண்டை வந்து நீங்கள் வந்து சிறுசாக மாற்றிக்கலாம். இதில் வந்து இன்னொரு இது பெருசாக இருக்குல்ல, இதை விட சின்ன சைஸு ரெண்டு இன்ச்சு, நாலு இன்ச்சு, மூணு இன்ச்சு, ஒரு இன்ச்சு சைஸு, இந்த சைஸ் வாரியாக நீங்கள் வந்து சுருக்கி கேட்டாலும் இவங்க வந்து பண்ணி தந்துடுவாங்க. எந்த சைஸில் வாங்கினாலும் உங்களுக்கு அதே ப்ரைஸ் தான். இது வந்து இந்த முள்வேலி தயாரிக்கிற கம்பெனி இது வந்துடுறதுல இப்படி தான் தயாரிக்கிறாங்கங்க. இது எல்லாமே இவங்களோட சொந்த தயாரிப்பு. பெர் கேஜி வந்து நூறுரூவா. நீங்கள் எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதுக்கு free delivery உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அந்த கம்பி வந்து நல்லா உழைக்கும் அப்படிங்காங்க. ஒரு அஞ்சு வருஷத்தில் நாலு வருஷத்தில் போயிட்டு நீங்கள் சொன்னது நடக்கலை அப்படின்னா அந்த கம்பியை எடுத்துகிட்டு வந்து இவங்ககிட்ட ரீப்ளேஸும் பண்ணிக்கலாம் அப்படிங்காங்க. சரியான ஆஃபருங்க. மற்ற இடத்துலலாம் நூறுரூவாய்க்கு மேலே போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கு நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. அதோடு சேர்த்து ஒரு பத்து ரோல் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி உங்கள் இடத்துக்கு கொண்டு போகிற சார்ஜே வந்து ஒரு நாலாயிரம் ரூபா கிட்ட ஆயிரும். இவங்க அந்த நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஃப்ரீயாக டெலிவரி. இப்போ ஒரு இது வந்து சேலம், நீங்கள் இருக்கிறது ஒரு மதுரையில் இருக்கீங்கன்னா நீங்கள் மதுரையில் ஒரு இடத்துல நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா டெலிவரி மேட்டூர் பார்சல் சர்வீஸில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அங்கேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.